Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம 4 மணிக்கு சாப்பிட்ற மாதிரி, 4 மணினா கரெக்டாக 4 மணி இல்லைங்க, ஈவினிங் டைமில் சாப்பிட்ற ஒரு பலகாரம் தான் செய்ய போகிறோம். இது ரொம்ப புதுவித பலகாரம், முதல் முறையாக செய்கிறது அப்படிலாம் கிடையாது. ரொம்ப பழைய ரெசிபி தான். எனக்கு ரொம்பவே பிடிச்ச ரெசிபி. இப்போ இருக்க குட்டீஸ்க்கும் பிடிக்கும், வீட்டில் இருக்க பெரியவங்களும் இதை அவங்களோட சின்ன வயசில் சாப்பிட்ருப்பாங்க. ஈஸியாக சட்டுன்னு செய்யக்கூடிய இந்த ரெசிப்பியை வெது வெதுப்பான சூட்லேயே சாப்பிட்டிங்கன்னா தான் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். ஆறிடுச்சுன்னா கொஞ்சம் அதிகமாக நம்ம மென்று சாப்பிட்ற மாதிரி இருக்கும், சூவியாக இருக்கும். அவ்வளவுதாங்க. இப்போ இந்த ஸ்வீட்டை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல ஒரு பவுலில் 200 கிராம் அளவுள்ள javvarisi எடுத்திருக்கேன். இது மாவு javvarisi தான். இந்த ஜவ்வரிசியில் இருக்க மேல் மாவு போகணும் அப்படின்றதுக்காக கொஞ்சம் தண்ணி தாராளமாகவே விட்டு அலசிக்கோங்க. 2 இல்லை 3 முறை அலசினா கரெக்டாக இருக்கும். இப்போ தண்ணி குறைவாக தான் விட்டுருக்கேன். இது மேலே தண்ணி நல்லா மிதக்கிற மாதிரி தண்ணி விட்டு நல்லா அலசி எடுத்துக்கோங்க. நம்ம வீட்டில் ஃபில்டர் இருக்கும் இல்லைங்களா, அந்த ஃபில்டரில் வடிகட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள் எந்த அளவு மாவு தெரியுது. இப்போது 2-3 முறை அலசி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதில் துளி கூட தண்ணியே இல்லை. இப்போது இதை இதே போல் நல்லா கலந்து விட்டு ஊற வச்சிடலாம். 10 நிமிஷம் ஊறின பிறகு கலந்து பாருங்கள். இதே போல் உதிரு உதிராக இருக்கும். திரும்பவும் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிக்கோங்க. ஒரு 50 ml போல் தண்ணி தெளித்து நம்ம ஊற விடணும். இதே போல் 10 நிமிஷத்துக்கு ஒரு முறை இதில் 3 முறை தண்ணி தெளித்து ஊற வச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட இந்த javvarisi பார்த்திங்கன்னா 2 மணி நேரம் ஊறணும். நிறைய தண்ணி விட்டுட வேணாம். ஒரு 3 முறை நீங்கள் தண்ணி விட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். தண்ணி உறிஞ்ச உறிஞ்ச தண்ணி கொஞ்சம் நம்ம தெளித்து தெளித்து ஊற விட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா உதிர் உதிராக இருக்கும் நமக்கு. அதனால தான் ரொம்ப தண்ணி ஊற்றி மொத்தமாக இதை ஊற வச்சிட வேணாம். javvarisi நல்லா ஊறின பிறகு நல்லா கலந்து விட்டு பாருங்கள். அடியில் தண்ணியே இருக்கக்கூடாது. javvarisi இது போல் உதிர் உதிராக இருக்கணும். முன்னாடி பார்த்தீங்கன்னா இதை உருண்டைகளாக பிடிப்பாங்க. உருண்டைகளாக பிடிக்க வரல, இல்லை உருண்டைகளாக பிடிக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறவங்க இது போல் குட்டி குட்டி கப்லேயோ இல்லை இட்லி தட்டிலேயோ நெய் தடவிட்டு தேவையான அளவு javvarisi இதில் நிரப்பி நல்லா டைட்டாக அழுத்தி விட்டுடணும். இட்லி தட்டில் நீங்கள் வச்சிங்கன்னா கூட நல்லாவே நமக்கு இட்லி போல் javvarisi வெந்து வரும். இதே போல் அழுத்தி விட்டுக்கோங்க. நெய் லைட்டாக தடவிக்கோங்க. அப்போ தான் இதுலேருந்து எடுக்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். இதே போல் நம்ம வச்சுருக்க எல்லா கப்லேயுமே ஒரு 1.5 சென்டிமீட்டர் அளவு உயரத்துக்கு ஜவ்வரிசியை நிரப்பி வச்சுட்டு ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி தாராளமாக விட்டு இட்லி தட்டு வச்சு அது மேலே எல்லாத்தையும் அடுக்கிட்டு ஃபர்ஸ்ட்டு 10 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வேகட்டும். அதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. அதுக்குள்ளே நம்ம இதுக்கு ஒரு பாகு ரெடி பண்ணிக்கலாம். இன்னொரு ஸ்டவ்வில் அடி கனமாக அகலமாக இருக்க ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு அதில் 1/4 கிலோ அளவுள்ள சர்க்கரை சேர்த்துட்டு 3 ஏலக்காவையும் இடித்து அதனோட சேர்த்துட்டு இதில் 400 ml அளவுள்ள தண்ணி சேர்த்துட்டு ஃபர்ஸ்ட்டு ஹை ஃப்ளேமில் 5 நிமிஷம் கொதிக்க விட்டு இதே போல் கலந்து விடுங்க. சர்க்கரையெல்லாம் கரைஞ்சிரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த பாகு கொஞ்சம் திக்காகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். அதுக்குள்ளர அந்த சைடு நம்ம வேக வச்ச javvarisi வெந்துக்கிட்டே இருக்கும். javvarisi மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு 20 நிமிஷத்துக்கு நல்லாவே வேகணும். நல்லா வெந்ததுனா தான் சாப்பிட்றதுக்கு சாஃப்டாக இருக்கும். அதே போல் குறைஞ்சபட்சம் 2 மணி நேரம் ஊற வைங்க. 2 மணி நேரத்துலேருந்து 3 மணி நேரம் வரைக்கும் கூட ஊற வைக்கலாம். இப்போது இதில் பார்த்தீங்கன்னா பாகு திக்காயிடுச்சு. இந்த சமயத்தில் ஒரு சின்ன சைஸ் தேங்காயில் ஒரு மூடி அளவு தேங்காவை துருவி அந்த தேங்காய் துருவலை எடுத்து இதில் சேர்த்தேன். தேங்காய் துருவல் நீங்கள் கூடுதலாக சேர்க்கணும்னு விருப்பப்பட்டால் கூட சேர்த்துக்கலாம். இது போல் இந்த பாகு ரெடி ஆகணும். கொஞ்சம் நல்லா திக்காக பாகு இருந்துச்சுன்னா தான் நம்ம சாப்பிடும் பொழுது பாகு தனியாக நம்மளோட javvarisi தனியாக போகாமல் இருக்கும். இதை உருண்டைகளாக செய்யும்பொழுது இனிப்பு javvarisi உருண்டைன்னு சொல்லுவாங்க. நான் இப்போது இதை இட்லி போல் செஞ்சுருக்கேன். இப்போ நல்லாவே வெந்துருச்சு. ரெஸ்ட் டைம் ஒரு 10 நிமிஷம் விட்டுட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓப்பன் பண்ணி பார்க்கும்பொழுது ஓரத்துலலாம் நம்ம நெய் தடவுனதுனால ஈஸியாகவே எடுக்க வந்துடும். அப்படியே இல்லைனா கூட javvarisi பிரியாமல் நமக்கு எடுக்கிறதுக்கு வரும். கரெக்டாக இதை எடுத்துட்டு கொஞ்சம் லைட்டாக சூடு ஆறின பிறகு இட்லி எப்படி நம்ம எடுப்போமோ இட்லி தட்டுலேருந்து அதே போல் இப்படி தூக்கி விட்டிங்கன்னா அப்படியே நல்லா அதுலேருந்து பிரிஞ்சு வந்துடும். இது போல் எல்லாத்தையுமே நம்ம எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கூட கப்பில் ஒட்டாமல் வந்துருச்சு. எல்லாத்தையும் எடுத்து இந்த சூடாக இருக்க சர்க்கரை பாகில் சேர்த்துடலாம். சர்க்கரை பாகை மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. எல்லாத்தையுமே எடுத்து இதில் சேர்த்துட்டு இதில் ஒரு 10 நிமிஷம் இது வேகட்டும். இப்படி வேகிறதுனால இந்த இனிப்பு எல்லாம் இந்த javvarisi இட்லிக்குள்ளே ஊற ஆரம்பிச்சிடும். நான் இதை இட்லின்னு சொல்கிறேன், ஆனால் இது இனிப்பு javvarisi இட்லி கிடையாதுங்க. javvarisi உருண்டையாக தான் ட்ரெடிஷ்னலாக செய்யும்பொழுது செய்வாங்க. உருண்டையாக செய்யும்பொழுது நடுவில் கொஞ்சம் தேங்காய் பூ வச்சு உருட்டுவாங்க. உங்களுக்கு அது போல் செய்யணும்னு விருப்பப்பட்டால் கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். இதே போல் கொஞ்சம் நல்லா சர்க்கரை பாகில் ஊறி இது வெந்த பிறகு நீங்கள் சர்வ் பண்ணிடலாம். சூடாக சாப்பிடும்பொழுது இது ஸ்பூன்லேயே அழகாக கட் பண்ணி எடுத்து சாப்பிட்றதுக்கு வரும். நல்லா சூவியாக இருக்கும். இப்போ பாருங்கள், பாகில் வெந்த பிறகு எது போல் ஒரு கலரில் சேஞ்ச் ஆகிருக்கு. சர்வ் பண்ணும்பொழுது ஃப்ரெஷ்ஷாக மேலே தேங்காய் துருவல் நம்ம தூவி கொடுக்கலாம். ட்ரெடிஷ்னலாக செய்யும்பொழுது இது போல் தான் செய்வாங்க. இப்போ நீங்கள் இதில் நட்ஸ் எல்லாம் ஏதாவது மேலே சேர்க்கணுன்னா கூட சேர்த்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா முன்னாடி ஸ்கூல் வாசலெல்லாம் வச்சு விற்பாங்களாம். அதாவது 70s 80s கிட்ஸ்க்கெல்லாம் தெரியும். ஸ்கூல் வாசலில் ஈவினிங் டைமில் சுட சுட javvarisi உருண்டை விற்பாங்கன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். இந்த ரெசிபி எங்கள் வீட்டில் எங்கள் பாட்டி செய்வாங்க, அம்மா செய்வாங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்ச ரெசிபி. இப்போ வர குட்டீஸ்க்கு இது போல் ரெசிபிஸ்லாம் பிடிக்குமா அப்படிங்கிறது தெரியல. அதனால் நம்ம செஞ்சு கொடுத்தா தானே அவங்க சாப்பிட்றாங்களா இல்லையான்னு தெரியும். அதனால தான் உங்களுக்கு நான் இதை ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். இப்போ பாருங்கள், எந்த அளவு ஊறி சூப்பராக இனிப்பு javvarisi உருண்டைகள் ரெடி ஆயிடுச்சு. இது போல் ட்ரெடிஷ்னல் ரெசிபிஸ் எல்லாம் செஞ்சு கொடுத்தா தானே பிள்ளைங்க சாப்பிட்றாங்களா இல்லையான்னு நமக்கு தெரியும். அதனால் அவசியம் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. நல்ல நல்ல ரெசிபிஸ் இது போல் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.